விஜயோடைய தவெக யாருடன் கூட்டணி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? எப்போ நாங்கள் யாரு கூட கூட்டணி இல்லை சாமி, முதல்வர் வேட்பாளர் எங்கள் ஆள் தான், எங்கள் கொள்கை கோட்பாடு படி யார் வரீங்களோ வாங்க, நீங்கள் கூட்டணிக்கு, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு நாங்கள் கொடுக்குறோம், நாங்கள் யார் கூட கூட்டணி போக மாட்டோம், உங்கள் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் நாங்கள் ஒத்து வர மாட்டோம், நாங்கள் இப்படி தான் அப்படி ஒரு பலமான ஒரு விஷயத்தை சொல்லியாச்சு தவெக தரப்புலேருந்து. அப்புறம் எஸ்ஐஆருக்கு ஒரு எதிர்ப்பு, அப்புறம் ஒரு வீடியோ, மும்முரமான அரசியல் களத்துக்குள்ளே இறங்கியாச்சு. அதே சமயத்தில் தவெக சம்பந்தமான விமர்சனங்களும் ஒரு பக்கம் போயிட்டே இருக்குது. சரி, நீங்கள் அதிமுக கூட தான் கூட்டணி, இவங்க அது ரெடி ஆயிட்டாங்க, இப்போ அறிவிக்க மாட்டாங்க, அது ஒரு ஜனவரி பிப்ரவரியில் அறிவிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு பக்கம் அது போயிட்டு இருக்கும் பொழுதும் நிர்மல்குமார் அவர்கிட்ட கேட்குறாங்க, காங்கிரஸ் கூட கூட்டணி வைக்கிறதுல, காங்கிரஸ் உங்களுடன் கூட்டணி வைக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருக்காமே, அதுவும் ராகுல் காந்தி 2 முறை விஜய் கிட்ட பேசிட்டாருன்னு சொல்றாங்க போன்ல, இதை பத்திலாம் என்ன நினைக்கிறீங்க அப்படின் பொழுது, இல்லைங்க இப்போதைக்கு எங்க தலைவர் பண்ற முடிவு பண்றது தான், இப்போதைக்கு நாங்கள் யார் கூட கூட்டணின்ற ஒரு விஷயத்துக்கு வரல, அதில் எங்களுடைய தலைவர் விஜய் ரொம்ப உறுதியா இருக்காரு, ரொம்ப உறுதியா இருக்காரு, அதுல மாற்று கருத்து கிடையாது கிடையாது. அதே வேளையில் அதிமுகவில் உள்ள இரண்டாம் கட்ட தலைவர்கள் பூரா வந்து எங்களை வந்துருங்க, நீங்க வந்துருங்க, கூட்டணிக்கு வந்துருங்க, கூட்டணிக்கு வந்துருங்கன்னு அவங்க ஏதோ எங்களை வந்து வலுக்கட்டாயமா கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. இதுல இருந்து அவங்க மேல எங்களுக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, நீங்க மறைமுகமாக திமுகவுடன் ஒரு நட்பில் இருக்கிறீங்களோ, ஒரு ஒரு இது வருதுன்னு. இந்த இடத்துல நிர்மல்குமார் மிக சரியான ஒரு பாயிண்ட் வச்சிருக்காரு. வந்து நான் இதுவா சொல்லல, என்ன விஜயகாந்தி அப்படிதான் நாங்க வந்து ஒரு கட்டத்துல வந்த விஜயகாந்தியே ஒண்ணு கூடி ஒரு மாதிரி ஆக்கி அவரை தூக்கி வெளியே போட்ட சம்பவங்கள்லாம் நான் விஜய்க்கு தெரியாம இருந்திருக்குமா? இல்லை விஜய் சுற்றி உள்ளவர்கள்லாம் மறந்து போயிருப்பாங்களா? இந்த ஊடகங்கள் தான் விட்டுருமா? நான் திரும்பவும் சொல்றதுதான், அடிச்சுக்கிறோமோ பிடிச்சிக்கிறோமோ சண்டை போட்டுருக்கோமோ நமக்குள்ள இருக்கட்டும், புதுசா ஒரு ஆளை உள்ள விடக்கூடாது. இது அரசியல்ல மட்டும் இல்ல, எல்லா தொழிலையும் உண்டு, எங்க ஆபீஸ்லயும் உண்டுங்க. வந்து ஒரு சினிமா இயக்குனர் ஒரு பிரமாதமான ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் கண்டுபிடிக்கிறாரு அவரு. அந்த பையனை வந்து ஒரு 7வது அசிஸ்டண்டா சேர்க்கிறாரு. அந்த 7வது அசிஸ்டன்ட் இருக்கிற 6 பேர் என்ன பண்றாங்க, மன ரீதியா டார்ச்சர் பண்றாங்க. உண்மையா நடந்த சம்பவம் என்னன்னா, இவன் எப்படியாவது வெளியே போயிடுவான், இந்த 6 பேரும் சுமாரான ஆளு, இவன் கெட்டிக்காரனா இருக்கிறான், இவன் கடகடன்னு அசோசியேட் ஆயிடுவான், டைரக்டர் கூட கோ டைரக்டர் ஆயிடுவான், படம் பண்ணிடுவான் அப்படின்ற காண்டு அந்த டைரக்டர் கண்டுபிடிக்கிறார். கண்டுபிடிச்ச அந்த 7வது அசிஸ்டன்ட் டைரக்டர் கிட்டே சொல்றாரு, உன்னை டார்ச்சர் பண்றாங்களா, உன்னை பத்தி எத்தனை பேர் வந்து போட்டு கொடுக்குறான் தெரியுங்களா, அப்போனா நீ கரெக்டா இருக்கிறன்னு அர்த்தம், நீ அதெல்லாம் கவலையப்படாத, நீ கிளம்பிக்கிட்டே இரு, நீ வேலையை பார்த்துக்கிட்டே இரு, எவனை பத்தி எதுவும் கவலைப்படாத, நான் சொன்னதான் உனக்கு உண்டு அப்படின்னு. அதை தான் நிர்மல்குமார்னா சொல்றாரு. ஏங்க நீங்க வந்து வலுக்கட்டாயமா வந்து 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 கூட்டணி வச்சுங்க கூட்டணி வச்சுங்கன்னு நீங்க கேட்கும்போது எங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பலத்த சந்தேகம் இருக்கிறது அப்படின்னு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் உறுதியா ராகுல் காந்தி விஜயுடன் ஒரு கூட்டணின்ற விஷயத்துல ரொம்ப ஆர்வமா இருக்காரு. திரும்ப சொல்றதுதான், 2 முறை அவர் வந்து தொலைபேசியில பேசிட்டாரு. நம்ம போன வீடியோல சொன்ன மாதிரி காங்கிரஸ் மேலிடத்திலிருந்து ஒருத்தர் வந்து இங்கே பனையூரில் ஒரு ரகசிய சந்திப்பே சந்திச்சுட்டாங்க. மீடியாவுக்கும் மற்றவங்களுக்கும் அது தெரியவே தெரியாத மாதிரி ஒரு விஷயம் போயிருக்கு. ராகுல் காந்தி ஏங்க பீகார் எலெக்ஷன் தான் இப்படி ஒரு நிலைமை ஆகிப்போச்சே, இங்கே தமிழக காங்கிரஸே வந்து திமுக கூட்டணியில் இருக்குமா இருக்காதா, இவங்களே இப்போ ரொம்ப இதுல இருக்காங்க, அதிக டிமாண்ட் அதிக சீட்டு கிட்டு கேட்டாங்கன்னா அப்படியே இவங்களை அமிச்சிடலாம் அப்படி ரேஞ்சில் அவங்க ஒரு பக்கம் காத்துக்கிட்டு இருக்காங்க. இதுல ராகுல் காந்தி தவெக கூட கூட்டணி வச்சு என்னங்க பண்ண போறாரு? இந்த பீகார் எலெக்ஷன் தான் பல்ல இழிக்குதே, காங்கிரஸ் தர தரன்னு கீழே இழுத்து விட்டாங்களே அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும் பொழுது ராகுல் காந்தி இங்கே அடுத்து பார்த்தீங்கன்னா 5 சட்டசபைக்கான தேர்தல் நடக்கப் போகிறது. அதில் முக்கியமாக தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, கேரளா. இதில் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, கேரளா அப்படின்பொழுது தமிழ்நாட்டில் ஏற்கனவே இளைஞர்களுடைய, தமிழ்நாட்டிலும் புதுச்சேரியிலும் இளைஞர்கள் பெண்கள் வாக்கு விஜய்க்கு ஒரு பெரிய மவுசை கொடுத்துருக்கு. விஜய்க்கான ஒரு வரவேற்பு அங்கே இருக்கு. கேரளாவில் சொல்லவே தேவையில்லை. கேரளாவில் ஒரு 3 நாள் விஜய் இறங்கி ஒரு பிரச்சாரம் பண்ணார்னா கிட்டத்தட்ட ஒரு கணிசமான ஓட்டு காங்கிரஸ் கிடைச்சிடும். இதைத்தான் ராகுல் காந்தி விரும்புகிறார். இதனால் தான் அவங்க பேசிட்டாங்க, இதுதான் முடிவாயிடுச்சு அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கும் பொழுது தமிழக காங்கிரஸ் செல்வ பெருந்தகை அவர்கிட்ட கேட்குறாங்க இந்த கேள்வியை. நாங்கள் வந்து திமுக கூட்டணியில் உறுதியாக நம்பிக்கையாக எந்தவித சலசலப்பும் இல்லாமல் இருக்கிறோம். நாங்கள் திமுக கூட்டணியில் தாங்க இருக்கிறோம், அதுவும் ரொம்ப உறுதியாக இருக்கிறோம், எங்களை ஒன்றுமே பண்ண முடியாது. அதே வேளையில் நாங்கள் தவெகவுடன் கூட்டணி அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் முடிவெடுக்க முடியாது, காங்கிரஸ் மேலிடம் தான் டெல்லியில் தான் முடிவு பண்ண முடியும் அப்படின்னு அங்கேயும் அவர் ஒரு பஞ்சு ஒன்று வைக்கிறார். இதெல்லாம் போயிட்டு இருக்கும் பொழுது எங்க ராகுல் காந்தி ஆல்ரெடி பேசிட்டாரு, விஜய்க்கும் ராகுல் காந்திக்கும் உடன்பாடு ஏற்பட்டு விட்டது. இப்போ வந்து இந்த கூட்டணி அறிவிச்சிட்டா ஆட்டத்தை கலைச்சிடுவாங்க. ஏன்னா கொள்கை எதிரி நிச்சயமா பிஜேபி கூட்டணியில் உள்ள அதிமுகவுடன் விஜய் போக மாட்டார். பிஜேபியே எனக்கு வேண்டாம், நாங்க வந்துடுறோம் அப்படின்னு அதிமுக சொன்னாலும் இப்போ நிர்மல்குமார் சொன்ன மாதிரி திமுகவுடன் ஒரு கூட்டணி சேர்ந்து நம்மளை காலி பண்ணிடுவாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் பயமும் இருக்குது. சரி, ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது கொள்கை எதிரி அவங்க கூட சேர மாட்டாங்க. அரசியல் எதிரி திமுக மீது தான் கடுமையான விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கார் விஜய், அங்க ஒரு பக்கம் போக மாட்டார். அப்போ காங்கிரஸ் ஏறக்குறைய இறங்கி வந்துருச்சு. ராகுல் காந்தி பரவாயில்ல, ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம எங்கேயும் விடக்கூடாது, இதுக்கப்புறம் வருகிற இந்த 5 சட்டசபை எலெக்ஷன்ல நம்மளுடைய பலத்தை காமிச்சாகணும் அப்படின்றதுக்காக இந்த ரகசிய பேச்சுவார்த்தை விஜயுடன் என்ன நடந்தது அப்படின்னா 70 தொகுதி 70 தொகுதி எங்களுக்கு கொடுத்துருங்க, துணை முதல்வர் நாங்கள் ஆயிக்கிறோம், முதல்வராக நீங்கள் இருங்க. இப்போ என்ன கூட திட்டுவீங்க வந்து, ஏன் சாமி 2026 என்னென்ன மாற்றம் நடப்போதோ என்ன ஆக போகுதோ அதுக்குள்ள விஜய் முதல்வர் 70 தொகுதி துணை முதல்வர் நீயா ஏயா பேசிட்டு இருக்குன்னு இது வெளி வட்டாரத்தில் பேசுகிற விஷயம் தாங்க. ஏன்னா அவங்க கட்சிக்கு ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, விஜயோட கட்சிக்கு ஒரு நம்பிக்கை, அவங்க நம்பிக்கை இல்லாமலாம் வந்து நாங்கள் தனித்து போட்டியிடுவோம், நாங்கள் வந்து களத்தில் இறங்குவோம், எங்களையும் வந்து எல்லா கட்சிக்கும் ஆலோசனை கூட்டத்துக்கும் எங்களையும் கூப்பிடுங்க, நாங்களும் கலத்துக்கிறோம், நாங்களும் தமிழகத்தில் ஒரு முக்கியமான கட்சி, எங்க தலைவர் தான் முதல்வர் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் தானே சொல்றாங்க. காலங்கள் மாறும்போது காட்சிகள் மாறும். பீகார்ல அப்படிலாம் எதிர்பார்த்தோமா? உண்மையிலேயே எதிர்பார்க்கல இல்லை. அது மாதிரியான ஒரு விஷயம் நடக்கும்போது ஒருவேளை இந்த பேச்சுவார்த்தை நடந்திருந்தாலும் நடந்திருக்கலாம். ஏன்னா நம்முடைய கொள்கை கோட்பாடுக்கு ஒத்து வராங்களே அப்படின்னு. இதை தான் திரும்ப சொல்றதுன்னா, இதை தான் பவன் கல்யாண் சொன்னது. வந்து பவன் கல்யாண் விஜய்க்கு சொன்னாரு, விஜய்க்கு சொன்னதை வந்து இப்ப ராகுல் எடுத்துக்கிட்டாரு அப்படின்ற ஒரு விஷயம் தான். ஏன்னா நீங்க முரண்டு பிடிக்காதீங்க, கூட்டணி வைங்க, இறங்கி வாங்க விஜய், உங்க செல்வாக்க ஒரே எலெக்ஷன்ல காட்ட முடியாது, அடுத்தடுத்த எலெக்ஷன்ல தான் காட்ட முடியும். இந்த ஒரு எலெக்ஷன்ல காட்டுறதா இருந்தா பாதி வெற்றியை, பாதி பிரம்மாண்டத்தை, பாதி அதிர்ச்சியை நீங்க கொடுக்க முடியும் அப்படின்னு. இந்த உடன்பாடு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் பொழுது, இன்னொரு பக்கம் ஜனவரி 9 ஜனநாயகன் படம். இந்த ஜனநாயகன் படம் அரசியல் படமாக இருக்குமா? இது அரசியல் ரீதியாக இந்த படத்திற்கு ஏதாவது தொந்தரவு வருமா? இந்த படம் ரிலீஸ் ஆகும் போது அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாம விடுவாங்களா? இல்ல இந்த படம் வந்து ஜனவரில இருந்து தள்ளி போகுமா? மறுபடியும் அது ஒரு பேச்சுவார்த்தை வந்து 9ன்னு போட்டாங்க. ப்ரொடக்ஷன் நிறுவனம் ஒரு பயத்துல இருக்காங்க அப்படின்னு நாம கூட சொல்லியிருந்தோம். விஜய் ஜனநாயகன் சம்பந்தமாக எந்த விஷயத்தையும் கட்சிக்குள்ள கொண்டு வராதீங்க, அது வந்து ஒரு படமா இருக்கட்டும், நம்ம கட்சி கட்சியா இருக்கட்டும் அப்படின்னு. அதெல்லாம் மீறி ஜனவரி 9க்கு பிறகுதான் நம்மளுடைய ரியல் ஆட்டத்தை ஆரம்பிக்கணும். 9க்கு பிறகுதான் தம்முடைய கொள்கை கோட்பாடுகளை மிக முக்கியமான விஷயமா சொல்லணும். ஜனவரி 9க்கு பிறகுதான் நாம யாருடைய கூட்டணி அப்படின்றத வந்து முடிவு செய்யணும். முழு நேர அரசியல் களத்துக்குள்ள அப்பதான் இறங்கணும். காரணம் என்னன்னா, இந்த படத்துக்கு 400 கோடி ரூபாய் அந்த ப்ரொடக்ஷன் நிறுவனம் செலவு பண்ணிட்டாங்க. அந்த 400 கோடிக்கு வட்டி என்ன ஆச்சு? ஒரு தயாரிப்பாளர் எந்த விதத்தில் நொந்து போகக்கூடாது அப்படின்னு இது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கும் பொழுது, இன்னொரு தகவல் நமக்கு கிடைத்த தகவல் என்னன்னா, ஜனநாயகன் படத்தினுடைய தியேட்ரிக்கல், தமிழ்நாடு தியேட்ரிக்கல் யாரும் வாங்க மாட்டேன்றாங்க அப்படின்ற ஒரு விஷயம். யாரும் வாங்க மாட்டேன்றாங்க, அது ஒரு பெரிய தொகை சொல்றாங்க. அதை வாங்குறதுக்கு யாரும் இங்க ஆள் இல்லை. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி தரப்புல உள்ளவங்கலாம் வேணான்ட்டாங்க. என்ன நீங்க சன் டிவிலே விஜய் படத்தை போட மாட்டேன்னு ஒரு முடிவோடு இருக்காங்க. இவங்க சன் பிக்சர் வந்து கண்டிப்பாக வந்து சேட்டலைட் எடுக்க மாட்டாங்கன்னு அடுத்த ஒரு சேனல் தான் எடுப்பாங்க. அப்போ வந்து தியேட்ரிக்கல் டிஸ்ட்ரிபியூஷன் வாங்கும் பொழுது ஆளுங்கட்சிக்கு நெருக்கமான எந்த நிறுவனம் வாங்க மாட்டாங்க. இப்போ விஜய் என்ன பண்ணிட்டா, யார் வாங்கலான்னா என்ன, நாமளே வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லி ஜெகதீஷ் பேரில், அதாவது ஜெகதீஷ் நடத்துகிற ரூட் கம்பெனி மூலயமாக இந்த படத்தை தமிழ்நாடு தியேட்ரிக்கல் வாங்கி, இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த படத்தை ஏரியா வாரியாக பிரித்து கொடுக்க போகிறார். அந்த ஏரியா வாரியாக பிரித்து கொடுக்கப்படுகிற இந்த ஜனநாயகன் படத்தினுடைய மொத்த கலெக்ஷனையும் அந்தந்த மாவட்ட செயலாளர்களுக்கு போய் சேருமா காசு.
அதை தேர்தல் நிதியாக நீங்கள் வச்சுக்குங்க அப்படின்ற ஒரு விஷயம் போடுது. இது நல்லா இருக்கேப்பா, ஏன்பா ஜனநாயகன்னு அரசியலும் கலக்காதுன்னு சொன்னார். ஆனால் இதில் எப்படின்னா ஜனநாயகன்னு அரசியலும் கலக்காதான்னு சொல்லியிருக்கோம். இது வியாபாரம் தானே, என்ன கண்டிப்பாக தேர்தலுக்கு வந்து காசு வேணும் இல்லை. என்னதான் வச்சிருந்தா கூட சரி, விஜய் ஒரு படத்துக்கு 200 கோடி வாங்கியிருந்தா கூட இவ்வளோ வருஷம் நடிச்சிருக்காரு, அவ்வளோ கோடி சம்பளம் இருக்குது, இல்லை வேற யாராவது வந்து கொடுத்துருக்காங்கன்னா கூட குன்றி தின்றால் குன்றும் மாலுன்னுவாங்கல்ல, அது மாதிரி எலெக்ஷன் வரும்போது நீங்கள் இறைச்சி தான் ஆகணும். ஒவ்வொரு மாநாட்டுக்கு எத்தனை கோடி செலவாயிருக்கும். விக்கிரவாண்டி மாநாடு, மதுரை மாநாட்டுக்கெல்லாம் கோடிகளில் செலவு பண்ணியிருக்காங்க. இப்போ தேர்தல் நெருக்கத்தில் கண்டிப்பாக நீங்கள் கண்டிப்பாக வாக்காளருக்கு பணம் கொடுக்க முடியாது, கொடுக்கக்கூடிய சக்தியும் கிடையாது, கொடுக்கவும் மாட்டேன்னு அந்த இதில் உறுதியாக இருக்கிறீங்க. அதை தாண்டி நோட்டீஸ் அடிக்கணும், பிரச்சாரம் பண்ணணும், வர கட்சிக்காரங்களுக்கு வந்து சோறு வாங்கி கொடுக்கணும், மீட்டிங் போடணும், தலைவர் வந்து அவருக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணும், நிறைய இதுகளாக இருக்குது. வந்து மக்களை சந்திக்கணும், எவ்வளோ இருக்குது. அதற்கு ஜனநாயகன் படத்தினுடைய தேட்டர்கள், தமிழர்கள் தேட்டர்கள் வர லாபத்தை, ஏரியா வாரியாக வர லாபத்தை கட்சி நிர்வாகிகள், குறிப்பாக மாவட்ட செயலாளர்கள் பிரித்து குடிப்போக போவதாக ஒரு விஷயம் வருது. ஏதோ வகையில் இது நீங்கள் கிண்டல் பண்ணால் கூட ரைட்டு. இதெல்லாம் தாண்டி விஜயோடைய அடுத்த கட்ட பயணம் என்ன அப்படின்றது அனுமதிக்காக காத்திருக்கிறோம். முக்கியமாக ஒரு சரியான பாதுகாப்பு, சரியான வழிகாட்டல், சரியான நெறிமுறை இதெல்லாம் இருந்தால் மறுபடியும் நாங்கள் வந்து மக்களை சந்திக்கிற அந்த பிரச்சார பயணத்துக்கு ரோட் ஷோ நாங்கள் கிளம்புறோம், நாங்கள் நடத்துகிறோம், ரெடியாக இருக்கிறோம். தருவாங்களா? அப்படி இல்லைன்னா பொதுக்கூட்டம், அப்படி இல்லைன்னா தெருமுனை கூட்டம், அப்படி இல்லைன்னா இந்த எஸ்ஐஆருக்கு பேசினார்ல வீடியோ, அது மாதிரி நான் வீடியோலேயே பேசி, நீங்கள் எப்போ அனுமதி கொடுக்குறீங்களோ அது வரைக்கும் நான் வீடியோலேயே பேசி மக்களை நான் சந்திக்கிறேன். எல்லார் கையிலும் ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது, கிராமந்தோறும் வந்து மக்கள் வந்து ஃபோனை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் அதன் மூலிமா வந்து மக்களை நான் சந்திக்கிறேன் அப்படின்ற ஒரு முடிவோடு விஜய் இருப்பதாக ஒரு தகவல். அடுத்தடுத்த நிகழ்வுகளில், அடுத்தடுத்த சந்திப்புகளில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.